புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி வரலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், எவ்வளோ ஆசை ஆசையாக வீடு கட்ட நினைக்கிறோம், அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறோம், வீடு கட்டவும் ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் அந்த வீடு வந்து பாதியிலேயே தடைப்பட்டு நிற்கிது. ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறோம், ஒரு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் போயிடுது, அதுக்கப்புறம் அது முடியல, அது அப்படியே பாதியிலே நிற்குது. ஏன் ஒரு வேலை என்னோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் புஷ் பண்ணி லாஸ்ட் ரவுண்டு வரைக்கும் வந்தாச்சு, என்ன நான் வந்து செலக்ட் ஆக வேண்டிய ஒரு ஒரு ஸ்டேஜில் இருக்கேன், ஆனால் நான் செலக்ட் ஆகலை, அந்த நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே பாதியிலேயே தடைப்பட்டு நிற்குது இல்லை சார், அதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன பண்ணணும்?
நல்ல கேள்விமா. ஒரு முயற்சி பண்ணுறோம், முயற்சி பண்ணும்போது பாதியில் நிற்குதுன்னா நம்ம ஜாதகத்தில் சனி பகவானுடைய பாதிப்பு அதிகம் இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி கேது சிலருக்கு அப்படி தடைகளை பண்ணும். அப்படி சனி பகவான் இந்த கேது இந்த மாதிரி கிரகங்களால் ஏதோ ஒரு கிரகத்தினால உங்களுக்கு பாதிப்பு வருது வச்சுக்கோங்களேன். நீங்கள் இந்த வீடு கட்டுறதை பற்றி சொன்னீங்க.
ம்
நம்மளுடைய நிகழ்ச்சிகள் ஆரம்பத்தில் நம்ம நேரம் நிகழ்ச்சி இருக்குது பாருங்களேன். இந்த நேரத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம பேசும்போது முருகன் கோயிலில் வீடு கட்டுறதை பற்றி சொன்னோம். சிறுவாபுரி கோயிலில் போய் அந்த சின்ன ஓடுகளை அடுக்கி வீடு கட்டிப்பார்கள், பெரிய வீடு சேரும்னு சொன்னோம். இன்றைக்கி நீங்கள் சிறுவாபுரி கோயிலில் பார்க்கலாம், பக்த வெள்ளம் பெருகி இருக்கு, நிறைய பேர் சொந்த வீடு கட்டி மகிழ்ச்சியாக இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி கேட்குற கேள்வி வந்து பலருக்கு பயனுடையதாக இருக்கும்.
ம்
ரொம்ப தடை இருக்குங்க, எனக்கு ஒரு முயற்சி பண்ணுறேன், இந்த காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தடை வருது, வீடு கட்டுறேன், ரூஃப் லெவலில் நின்று போகுது, நான் முழுமை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த சனி பகவானுடைய தடைகள் விலகுவதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கருப்பு எறும்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எறும்புகளுக்கு கரும்பு வெல்லம் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, கரும்பு சர்க்கரை. அந்த கரும்பு சர்க்கரை உணவை வந்து வெள்ளிக்கிழமைகளில் போட்டுக்கிட்டே வரணும்.
ம் ம் ம்
கருப்பு எறும்புகள் இருக்குமா, இல்லை எறும்புகளுக்குன்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து இந்த கரும்பு சர்க்கரையை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும், தொடர்ச்சியாக செய்துக்கிட்டே வரணும். இது இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமைகள்னு கணக்கு. அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிற போது உங்களுக்கு என்ன தடை இருக்கோ அந்த தடை நீங்கிரும். இது பொதுவான பரிகாரம். அது போக உங்கள் ஜாதகப்படி அது என்ன தடை, என்ன தசாபுத்தின்னு இருக்குது, அதை உங்கள் அஸ்ட்ராலஜிட்ட கேட்கும்போது கரெக்டாக வழி சொல்லிடுவாங்க. முழுமையாக பிரச்சனைகள் தவிர்த்து நீங்கள் வீடு கட்ட முடியும்.
ஸோ நல்ல ஒரு பரிகாரம் சொன்னீங்க சார், நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் சேலம் மாவட்டம் மேச்சேரியிலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக தாங்க மேடம்.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
பேர் வந்து பிரீத்திங்க மேடம்.
ம்
பிறந்த தேதி இருபத்தஞ்சி பத்து தொண்ணூத்தெட்டுங்க மேடம்.
இருபத்தஞ்சு பத்து தொண்ணூத்தெட்டு. பிறந்த நேரம்
ஒன்று இருபத்தெட்டுங்க மேடம். பகல் மதியம் ஒன்று இருபத்தெட்டுங்க மேடம்.
மதியம் ஒன்று இருபத்தெட்டு. சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ம் ராசி தனுசு ராசி மேடம். மூல நட்சத்திரம், மகர லக்னம் மேடம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகளுக்காக?
என் மகளுக்கு வந்து கல்யாணம் தடைபட்டுட்டே இருக்குங்க மேடம்.
ம் ம் திருமணத்திற்காக கேட்குறீங்க.
ஆ ம்
கவலைப்படாதீங்கம்மா, சார் கிட்ட தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
ம் ஆ வணக்கங்க சார், நல்லா இருக்கீங்களா?
உங்க நல்லா இருக்கம்மா. அதாவது உங்கள் அன்பு மகள் ஜாதகத்திலம்மா அவங்களுக்கு வந்து நாகதோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இன்றைக்கி சுட்டி காட்டப்படுதுமா.
சரிங்க சார்.
இந்த நாகதோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணணும். என்ன பண்ணணும்னா, சோமவாரம், அது திங்கக்கிழமை அன்னைக்கு அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ உங்கள் பக்கத்தில் உள்ள கோயில்கள்லேயே பார்க்கலாம், அரச மரத்துக்கு கீழே நாக சிலைகள் வச்சுருப்பாங்க. அந்த சிலைகளுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் விட்டு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யணுமா. அந்த சிலைகளுக்கு முன்னால் ஒரு கோலம் போடணும், அரிசி மாவுனால கோலம் போடணும், தீபம் ஏற்றி வைக்கணும். முதல்ல தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து பிறகு நீங்கள் ஒவ்வொன்றாக அதுக்கு மஞ்சள் அபிஷேகம், பால் அபிஷேகம் அப்படி செய்து ரெண்டு வாழைப்பழங்கள் வெத்தலை பாக்கு வச்சு வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் அன்பு மகளுக்கு திருமணமாகணும். திங்கட்கிழமைகளில் பண்ணுங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து வருகிற போது இவருக்கு அடுத்த ஆண்டே நல்ல செய்தி வந்துருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
செல்வராஜ், மதுரை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பேரன் பிறந்தது ஆகஸ்ட் மாதம்
பேரனுக்காக கேட்குறீங்க. அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தேன்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா, பொறுமையாக சொல்லுங்க.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி.
இருபத்தி ஒன்பதாம் தேதி, மாதம்?
மாதம் ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதம்
ஆ எட்டாம் மாதம். சரிம்மா, வருடம் சொல்லுங்கம்மா.
வருடம் இந்த வருஷம் தான்.
என்னம்மா?
இந்த வருஷம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆமாங்க.
குழந்தைக்காக கேட்குறீங்க. சரிம்மா, பிறந்த பிறந்த நேரம் சொல்லுங்க.
என் பையன் அவங்க மாமனுக்கு, தாய் மாமனுக்கு எப்படி இருக்கு என்னன்னு.
ஓகே, பிறந்த குழந்தையா, அது குழந்தைக்கா குழந்தைய பிறந்த நேரத்தை வச்சு தாய் மாமாக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க.
ஆமாம்
அம்மா வணக்கம்மா. தாய்மாமன் பற்றி என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்கம்மா?
அண்ணா, என் பேரன் பிறந்த நேரம் அவங்க மாமனுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
அதாவதுமா, ஒரு குழந்தை பிறந்த நேரத்தை வச்சுக்கிட்டு உறவுகளை இப்படி சொல்வது ஒரு பழிப்பது போல் ஆகிவிடுமா. பொது நிகழ்ச்சிகள் அப்படி பேசுவது அழகாக இருக்காது. அப்படி நீங்கள் தாய்மாமனுக்கு பற்றி என்ன பிரச்சனைகள் இருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவருடைய தாய்மாமனுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டும் இந்த எங்களை நேரில் அணுகுங்க. பொது நிகழ்ச்சிகளில் இப்படி வந்து ஒரு குழந்தையை குறை சொல்லி பேசுவதோ, இந்த நட்சத்திரத்தினால் இப்படி ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்லுவதோ அழகாக இருக்காதுமா. அதனால் நீங்கள் நேரில் சந்தியுங்கள், அதான் நன்மையை தரும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
ஆ என் பேர் ராஜாங்க.
ம்
நாங்கள் தி சின்னாலப்பட்டியிலேருந்து பேசுகிறோங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
ஆ எனக்காக தான் சார். எங்களுக்கு குழந்தை இல்லைங்க. ரெண்டு பேர் பே- பேரையும் சொல்லவா மேடம்?
சரி, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்ஸ் மட்டும் சொல்லுங்க சார்.
ஆ என் டேட் ஆஃப் பர்த்தா மேடம்? என் டேட் ஆஃப் பர்த் பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று.
ம் சொல்லுங்க. பத்து ஏழு எண்பத்தொன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் மூணு இருபது ஏஎம்.
ஏழு மூணு இருபது. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை.
ஆ ஆ, லக்னம் ரிஷப லக்னம், துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம்.
ம் சரி, இப்போ உங்க குழந்தை பாக்கியத்துக்காக கேட்குறீங்க, தொடர்ந்து சார் கிட்ட பேசலாம் சார்.
ஆ சரிங்க.
வணக்கம்மா.
ஆ வணக்கம்மா சார்.
அதாவது வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ.
அதாவது இது என்ன ஒரு ஒரு அமைப்பு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த இது நிகழ்ச்சியுடைய ஆரம்பத்திலே சொன்னேன், நாகதோஷத்துடைய தடை கடுமையாக இருக்குன்னு. தொடர்ச்சியாக நேயர்கள் வந்து நாகதோஷம் உடையவர்களாக இன்றைக்கி தொடர்பு கொள்கிறீங்க. நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய பொது பரிகாரம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன், கருமாரி அம்மன் மாதிரியான தெய்வங்கள், நாகம் வைத்திருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகளை தொடர்ச்சியாக வழிபட்டு வாருங்கள். ஒரு மூன்று மாதம் இப்படி வழிபட்டு விட்டு என்ன மாற்றம் வருகிறதுன்னு பாருங்கள். பிறகு தம்பதிகள் ஜாதகத்தோடு ஒரு முறை நேர்களை வந்து எங்களை சந்திங்க. ஒரு நிமிடத்தில் வந்து இந்த மாதிரி பெரிய விஷயங்களுக்கு நிகழ்ச்சிகளில் பதில் சொல்லிட முடியாது. ஒரு அறிமுகமாக தொட்டுக்காட்டத்தான் எங்களால் முடியும். முழுமையாக ஜாதகத்தை பார்க்க வேண்டிய அமைப்புகள் உள்ளவர்கள் எங்களை நேரில் தான் சந்திக்கணும். சந்தித்தால் தான் அதுக்கு பதில் பார்க்க முடியும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
சார், நான் விருதுநகர் மாவட்டம் தோகையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
பே பேரனுக்காக கேட்குறேன் மேடம்.
பேரனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம்.
மிதுன், பேரன் பேர் மிதுன் கிரீஷ் மேடம்.
ம் சரி.
எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு.
எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு.
இப்போ பிறந்த நேரம் அஞ்சு முப்பத்தி ஏழு.
காலையிலையா மாலையா சார்?
மாலை மாலை மேடம்.
அஞ்சு முப்பத்தேழு மாலை. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி சிம்மம் ராசி, நட்சத்திர மகம், லக்கணம் தனுசு மேடம்.
ம் ம் சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார். உங்க கேள்வியை கேளுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
சார் ஆ நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த இந்த பேரன் பிறந்ததுலேருந்து கொஞ்சம் உடல்நல கோளாறு இல்லாமல் இருக்காங்க சார்.
சரி, அதாவது அவருக்கு வந்து பேச்சிலையும் பிரச்சனைகள் இருக்கான்னு நீங்கள் பாருங்கள்.
அவங்க ஆ ம்
அவருக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் எது இருந்தாலும் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நரசிம்மர் இருக்கார் பாருங்க, அவரை சென்று நீங்கள் வழிபாடு செய்யணும்.
சரிங்க சார். ஆமாம்.
முடிந்தால் நாமக்கல் சென்று நரசிம்மரை வழிபாடு செய்வதும் பெரிய பலன் தரும். இயலாத பட்சத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் நரசிம்மருக்கு ஒவ்வொரு புதன்கிழமையும் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரணும். அந்த அர்ச்சனை பிரசாதத்தை குழந்தைக்கு மெல்ல கொடுத்துக்கிட்டு வாங்க. மெல்ல மெல்ல அவருடைய உடல் நலத்தில் மாற்றம் வரும், கவலைப்பட வேண்டாம். நரசிம்மருக்கு அர்ச்சனை செய்வது நல்ல பலனை தரும்.
பண வரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இன்கம் வந்து பத்தலை. கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு வந்து மல்டிப்ளாக நமக்கு வேணும். பல்வேறு வகையில் நமக்கு வந்து பணம் ஒரு மேஜிக்கலாக வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
அதாவது முதல்ல கொடுப்பினை இருக்கணுமா.
சரி,
நீங்கள் சட்டியில் சோறு இருந்தால் தானே எடுத்து அகப்பையில் எடுத்து போட்டு சாப்பிட முடியும்.
அகப்பையில் வரும்.
அதுக்கு நம்ம ஜாதகத்தோட கொடுப்பினை இருக்கிறதா வச்சுக்கிடுவோமே. இதை என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பண வரவை நமக்கு வந்து சேரணும். ஜாதகத்தில் சில விஷயம் இருக்குமா, நமக்கு பயன்படுத்த தெரியாது.
ம் ம்
இப்போ எப்படின்னா, மகாலட்சுமி வந்து கண்ணு முன்னால் பணம் போட்டு போனால் கூட இவன் கண்ணை மூடிக்கிட்டு நடந்துருவான் அந்த பக்கம் சொல்கிறாங்க பாருங்க.
ம்
அந்த மாதிரி சிலருக்கு அது பயன்படுத்த தெரியாது.
ம் ம் ம்
அப்போ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய சக்தியை நம்ம பயன்படுத்திக்கிடணும். இதுக்கு என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா, ஒரு வட இந்தியாவில் ஒரு சில பரிகாரங்களை இதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு என்னென்னா, கடுகு எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க.
சரி.
அவங்க வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு வாசல் நிலப்படி பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி அவங்க வந்து ரெண்டு தீபம் ஏற்றுறாங்க. ரெண்டு தீபமும் கடுகு எண்ணெய் தீபம். அது ஒரு நிலைப்படியோடைய இரண்டு பக்கமும் இருக்கணும். அந்த கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றிட்டு அது முழுக்க முழுக்க அந்த தீபத்தை எரிய விடுவாங்க.
ம்
இது வெள்ளிக்கிழமைகளில் பண்ணுற பழக்கம்.
ம் ம்
மிச்சம் இருக்கக்கூடிய எண்ணெயை கொண்டு போய் அரச மரத்துக்கு கீழே ஊற்றிடுவாங்க.
ஓ.
இப்படி தொடர்ச்சியாக பதினோரு வாரம் அப்படி செய்ய சொல்கிறாங்க. அப்படி செய்துக்கிட்டே வருகிற போது அவங்களுக்கு வந்து இன்னொரு எப்படி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ இன்னொரு முறையிலும் பண வரவு வருவதற்கு, எக்ஸ்ட்ரா இன்கம் வர்றதுக்கு, இல்லை நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அப்படி அதிகமான வருமானம் வருவதற்கும் பல்வேறு விஷயங்களில் நீங்கள் சம்பாதிப்பதற்கும் ஒரு வாய்ப்புகள் கிடைக்குது.
ம்
ஆகவே கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணும், வீட்டுடைய நிலைவாசல் பக்கத்தில் ஏற்றணும். அந்த எண்ணெய் தீபம் ஏற்றிய பிறகு வெள்ளிக்கிழமைகளை செய்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய எண்ணெயை அரச மரத்துக்கு கீழே ஊற்றி விட வேண்டும். அப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரம் செய்து வருகிற போது புதிய வேலை கிடைப்பதும் புதிய வருமானம் கிடைப்பதையும் கண் முன்னால் நீங்கள் காணலாம்.
நல்ல பரிகாரம் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். நன்றி. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து? கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
ஸ்ரீலங்கா.
நீங்க பேசுறது சரியா கேட்கல. இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி பேசுங்க. யாருக்கா கேக்குறீங்க? இணைப்புல தான் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
We Arun we Arun, மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம்,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. சரி சரி, நீங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார் முதல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு, தேதி மாதம் சொல்லுங்க.
இது மாதம் என்ன? தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மேடம்.
தொண்ணூத்தி ஆறு. சரி, பிறந்த தேதி மாதம் சொல்லுங்க.
ஆமாம், அஞ்சாவது மாதம் அஞ்சாவது மாதம்
அஞ்சாவது மாசம், தேதி?
அதான் அதான் தொண்ணூத்தி ஆறு மேடம்.
சரி, உங்களோட கேள்வி என்னவோ கேளுங்க சார். யாருக்கா கேட்குறீங்க?
இல்லை, திருமணத்துக்கு, திருமண பையனுடைய திருமணத்துக்காக.
சரி, ஓகே. ம்
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது நீங்கள் மாதத்தை சொல்லிட்டீங்க, வருஷத்தை சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி. பிறந்த தேதியும் சொன்னீங்கன்னா எங்களுக்கு இன்னும் உதவியாக இருக்கும்.
பிறந்தது ஏழாம் ஒரே ஒன்று ஒரே
ஏழாம் ஆ ஆ
இருபத்தி ஒன்று சார், இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று அஞ்சு அப்படியா?
இருபத்தி ஒன்று, ஆமாம், அஞ்சு தொண்ணூத்தாறு.
ஆ ஆமாம் ஆமாம், இருபத்தி ஒன்று அஞ்சு.
அஞ்சு தொண்ணூத்தாறு.
ம்
ஆமாம், தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு.
சரி,
பிறந்த நேரம் தெரியுமா?
காலையில் ஏழு மணி மேடம்.
காலையில் ஏழு மணிக்கு.
காலையில் ஏழு மணிக்கு பிறகு.
ஆ ஏழு மணி.
அருமை, அவ்வளோதான் விஷயம். நீ
ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை நீங்கள் ஊர்ஜிதப்படுத்திடுங்க.
ஆ ஆ சரி.
ம்,
அதாவது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கு பாருங்க. இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இவருடைய திருமண தடை என்பது வர ஆண்டு தானாக நீங்கிரும் இருக்கியா. இது பெரிய அளவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பரை ஒட்டி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரும். என்ன செய்யலாம் நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் சென்று இவருக்காக நீங்களும் வழிபாடு செய்யலாம். வழிபட்டுட்டு வாங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. திருமண விஷயம் நல்லபடியாக கூடணும்னு வேண்டுங்க. நல்ல முறையில் திருமணம் கைகூடும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
வணக்கம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
மோகனேஸ்வரி, தாராபுரம் மேம்.
சரி, உங்களுக்காக கேட்குறீங்களா?
எனக்காக தான் கேட்குறேன் மேம்.
பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
இருபத்தி ஆறு ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
ம், இருபத்தாறு எட்டு வருடம் சொல்லுங்க.
தொண்ணூற்றி அஞ்சு மேம்.
தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஒன்பது முப்பத்தஞ்சு மாலை.
மாலை, அந்த இரவு ஒன்பது முப்பத்தஞ்சு. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம்.
ஆ, இரவு மேம். சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், மேச லக்னம்.
ம் ம் சரிம்மா, உங்கள் கேள்வி என்னவோ கேட்கலாம்.
வேலைக்கு கேட்குறேன் மேம்.
ம்,
திருமண தடை இருக்கு, அப்புறம் குடும்பத்தில் கடன் சுமை அதிகமாக இருக்கு.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்களுடைய பிரச்சனைகளில் பெரும் பிரச்சனை என்ன தெரியுங்களா? கடன் பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக குடும்பத்தை ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கு. மற்றதெல்லாம் அடுத்து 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 நல்ல செய்திகள் வந்து சேர்ந்துடும். இந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு தீரணும். அப்படி தீர்வதற்கு என்ன செய்யலாம் நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால பைரவர் இருக்கார் பார்த்தீங்களா? ஒரு பொருளை நம்ம இழந்துட்டாலும் இல்லை ஒரு கடன் கடுமையாக நம்மளை வருத்தினாலும் நம்ம சரணாகதி அடைய வேண்டிய தெய்வம் கால பைரவர். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் கால பைரவருக்கு மிளகு இருக்கு பாருங்க. மிளகு கொஞ்சம் எடுத்து ஒரு சிகப்பு துணியில கட்டி நல்லெண்ணெய், எப்படி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவோம் மண்ணகல் விளக்குல, அது மாதிரி நல்லெண்ணெயை எடுத்து வச்சு அதில் இந்த மிளகு கிளி கட்டி வைத்து தீபம் ஏற்றணும். யாருக்கு? கால பைரவருக்கு. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் செய்துட்டு வந்தால் கடன் தொல்லைகளும் விலகும். உங்களுக்கு அடுத்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் இயல்பாக கைகூடி வருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நிகழ்ச்சியில இருக்கீங்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஆர் செல்வராஜ்.
ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க?
எ- எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பிறந்தம்மா.
அறுபத்தொன்று. தேதி மாதம் சொல்லுங்க சார்.
தேதி வந்து ப பதினோராவது மாதமா.
ம், பதினோராம் மாதம். சரி, தேதி சொல்லுங்க.
ஆ, தேதி வந்து அதான் தெரியல, தேதி தெரியலம்மா.
சரி, தெரியல, பரவாயில்ல சார், உங்களுடைய கேள்வி மட்டும் கேளுங்க.
ஐயா வணக்கம். எங்களுடைய அன்பு சகோதரி உங்கள்கிட்ட பொறுமையாக ஒவ்வொன்றா அழகாக அவங்களுடைய பொறுமையை காட்டிக்கொண்டே இருக்கிறார்.
ஆ ஐயா வணக்கம்மா. ஆ அம்மா, நான் வந்து கேஸ் ஒன்று நடக்குதும்மா.
உங்கள்கிட்ட தேதியை சொல்லுங்க. என்னம்மா? என்னய்யா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுமா, பதினோராவது மாதம்.
ஆ, புரிஞ்சிருச்சு. அறுபத்தொன்று எல்லாம் சொல்லிட்டீங்க நீங்கள். உங்களுடைய தேதியை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு இன்னும் வசதியாக இருக்கும்.
பிறந்த தேதி தான் கரெக்டாக தெரியல
சரி, பரவாயில்ல, பிரச்சனை பார்த்துக்கிடுவோம், அவ்வளோதான் ஐயா. சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தெரியணும்?
ஐயா. கேஸ் நடக்குதுங்கய்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து.
என்ன நடக்குதுய்யா?
ஆய் கேஸ் கேஸ் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி
கேஸ்
கேஸ் நடக்குது,
நாலுலேருந்து.
நடக்குது. ம்
உங்கள் மேலே கேஸ் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து. சரிங்க, சரி.
ஆமாங்க, பூர்வீக சொத்து.
பூர்வீக சொத்து. ஆ
அதில் வந்து இப்போ அடித்தடியிலையும் வராங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க சாமி. ரொம்ப ஒன்றும் பண்ண முடியல என்னால். நான்
ஆ பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. கேஸ் விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டு வர முடியல, அதுதான் உங்களுடைய பிரச்சனை.
ஆமாம் சாமி, ஆ ஆமாம் சாமி, அது அதுதான்.
சரி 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 சரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுப்பிரமணிய புஜங்கம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது, இல்லை சத்ரு சம்ஹார வேல் பதிகம்னு இருக்குது. குறித்து வச்சுக்கோங்க, சத்ரு சம்ஹார வேல் பதிகம் அப்படின்னு இருக்குது. அதை குறித்து வச்சுக்கிட்டு அதை தினந்தோறும் பார்த்து வாசிக்கணும். உங்களால் ஒரு வேளை வாசிக்க முடியல வச்சுக்கிடுங்களேன், கவலைப்படாதீங்க. அது போட்டு யூடியூப்பில் போட்டு கேளுங்க. இதை கேட்க கேட்கவே உங்களுக்கு இருக்கக்கூடிய நியாயமான கோரிக்கை நிறைவேறும். அடுத்தவங்க சொத்தை ஆட்டையை போடணும்னா நடக்காது. ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சொத்து வச்சுக்கிடுங்க, அது கிடைக்கும். இப்போ நங்கநல்லூர் பஞ்சநாதன் சொன்னார், இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டா சொத்தெல்லாம் எடுத்துடலாமான்னு அடுத்தவங்க சொத்தை எடுக்க நினைச்சிட முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க, அது முடியாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சொத்து கிடைக்கிறதுக்கு இந்த சத்ரு சம்ஹார வேல்பதியத்தை தினந்தோறும் சொன்னாலும் கேட்டாலும் நல்ல பலன் தரும். கிடைக்க வேண்டிய நியாயமான சொத்து கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாகதோஷம் வந்து தொடர்ச்சியாக இன்றைக்கே வந்து நம்ம நிகழ்ச்சியில் பேசிகிட்டே இருக்கோம். நம்ம அந்த கேள்வி கேட்கணும்னு நினச்சோம், பிரசனத்தில் அது இருக்கா என்னன்னு தெரியல. இந்த நாகதோஷம் எவ்வளோ வீரியமான ஒரு விஷயம். இப்போ பெண்கள் வந்து இப்போ சமையலறையில தான் பெரும்பாலும் இருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க.
நாகதோஷம் என்பது ரொம்ப கடுமையாக பாதிக்குதுமா பலரை. அனுபவப்பட்டவர்களுக்கு அதை பற்றி தெரியும். ரொம்ப கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். சிலருக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கிற பிரச்சனை, சிலருக்கு வந்து குழந்தை பிறப்பில் பிரச்சனை, சிலருக்கு உடல் நலத்தில் பிரச்சனை என்று இந்த நாகதோஷங்கள் பல்வேறு வகையான பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இன்னைக்கு நிகழ்ச்சிகள் அழைத்த அழைப்பாளர்கள் எல்லாமே பல பேர் நாகதோஷம் தொடர்புடையவர்களாக இருந்தாங்க. இதுக்கு பெண்கள் நீங்கள் சமையல் கட்டில் பண்ணுற மாதிரி ஒரு பரிகாரம் கேட்குறீங்க. சீரகம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்
இந்த ஜீரகத்தை வந்து தானம் பண்ணணுமா?
ம்
புதன்கிழமைகளில் சீரகம் தானம் பண்ணணும். இந்த புதனோடு தொடர்புடைய கிரகம் அமைப்பு இந்த சீரகம்.
ம் ம் ம்
ஒவ்வொரு உணவுப் பொருளுக்கு ஒரு கிரகம் சொல்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி இந்த ராகு கேது விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் பெண்கள் வந்து ஜீரகத்தை தானம் செய்யலாம். அப்படி தானம் செய்கிற போது ராகு கேது பிரச்சனைகள் குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். அதுக்காக தான் முன்னோர்கள் ஜீரகரசம் சாப்பிடு, இந்த பிரசவ நேரங்களில் பிரெக்னண்டாக இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க ஜீரகரசம் சாப்பிடு. அப்படி தொடர்ச்சியாக செய்து வருவது நன்மையை தரும்.
ஓகே, நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து?
ஹலோ ஹலோ வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. நிகழ்ச்சியில தான் பேசிட்டு இருக்கீங்க. அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, என் பேர் சித்ராங்க.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
அம்மா நீங்கள் TV பார்க்காதீங்க, ஃபோனில் பேசுங்க. சீக்கிரமா பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
ஆ இருபத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு.
எண்பத்தி அஞ்சு.
தேதி மாதம் சொல்லுங்க.
ஆ சரி, அதுதான் இருபத்தி ஒன்று அஞ்சு இருபத்தொன்று மே.
நீங்க பேசுறது தெளிவா இல்லை, ஒன்னொன்னா சொல்லுங்க. தேதி சொல்லுங்க.
தேதி இருபத்தி ஒன்றுங்க.
இருபத்தி ஒன்று மாதம் அஞ்சாம் மாதம்.
ஆமாங்க. மாதம் அஞ்சுங்க. ஆமாங்க.
சரி, வருடம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுங்க.
எண்பத்தஞ்சு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க. ஆ ஒம்பது நாற்பத்தி நாலுங்க.
ஒன்பது நாற்பத்தி நாலு. காலையா இரவா?
ஆமாங்க ஆமாங்க. அவங்க வீட்டிலே இருக்காங்க. கணவன்
ஐயா காலையிலையா இரவா? நேரம் காலையில ஒன்பது நாற்பத்தி நாலு.
காலையிலங்க, காலையில். ஆமாங்க.
ஓகே. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆ ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசி.
ம் சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஆமாங்க. இப்போ ஒரு மூணு வருஷமாக இப்போ கணவனை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க. கணவனும் கணவனை விட்டுட்டு மகளும் குழந்தையும் தனியாக இருக்காங்க.
ஒரு மூணு ஒரு மூணு வருடமாக கணவரை விட்டு பிரிச்சிருக்காங்களா சார்?
ஆமாங்க.
சரிம்மா.
அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குங்க?
மூன்று வருடமாக கணவன் மனைவி பிரிவு இருக்கு, பிரச்சனைகள் தீரணும்னு கேட்குறீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி சரி. அதாவது இந்த ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. கருமச்சனிங்கிற நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வந்து இந்த கருமச்சனி விலகுது. முந்தைய ஜென்ம கர்மாக்கள் பாதிக்குது அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. இந்த கர்மச்சனி விலகுவதே நன்மையை தரும் ஒன்று. இரண்டாவது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் தட்சிணாமூர்த்தி இருப்பார் பாருங்க. சிவனுக்கு பக்கத்தில் அங்கே தட்சிணாமூர்த்தி கோயில்கள் இருப்பார் பாருங்க. நவக்கிரகத்தில் உள்ள குருவை நான் சொல்லலை, தட்சிணாமூர்த்தியை சொல்கிறேன். தட்சிணாமூர்த்தியுடைய ஸ்லோகத்தை சிவன் கோயிலில் அமர்ந்து வியாழக்கிழமைகளில் சொல்லிக்கிட்டு வரணும். அப்படி சொல்கிற போது பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ தட்சிணாமூர்த்தியை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வழிபடுங்க, மீண்டும் கணவன் மனைவி சேர முடியும்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, பேசுங்கம்மா.
அம்மா சரவணம்மா.
அம்மா கொஞ்சம் சத்தமா பேசுங்க. யாருக்கா கேட்குறீங்க?
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா, நீங்க பேசுறது கேக்குது. பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
அம்மா
விட்டு விட்டு கேக்குதுமா. பிறந்த தேதி சொல்லுங்க.
அம்மா பேர் சோப்ரி. அம்மா சோப்ரி பேர் அம்மா சோ பேர் சோப்ரி.
தெளிவா இல்லம்மா நீங்க பேசுறது. சரி, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
தேதி இருபத்தி அஞ்சு ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது.
தெளிவா இல்லம்மா. தொண்ணூத்தி ஒன்பதா வருடம். ஓகேம்மா, அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல் ஓகே. இன்னைக்கு என்னன்னு தெரியல, நே நேர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் அது சரியா கொடுக்காததுனால நமக்கு நேரமும் அணுகுறாங்க.
அதாவது மான ஒரு ஒரு பதட்டத்தோடையே அணுகிறாங்க. நிதானமாக நீங்கள் அடுத்த வாரம் நீங்கள் தொடர்பு கொள்கிற போது உங்களுக்கு பதில் சொல்வதற்காகவே நான் வந்திருக்கிறேன். அதனால் ஒவ்வொருத்தருடைய டேட்டா பர்த் டைமாக பார்த்து குறித்து வச்சுக்கோங்க.
ம்
உங்களுடைய கேள்விகளையும் குறித்து வைத்துக்கொண்டு நீங்கள் எங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
இந்த ஒரு குறிப்பிட்ட வகையிலே மேன்போக்கான கேள்விகள் இல்லாவிட்டால் பொதுவான கேள்விகள் அப்படின்னு கேட்கிற போது அந்த குடும்பத்தை நபர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. அந்த மாதிரி கேள்விகள் கேளுங்க. இரண்டாவது, நீங்கள் வந்து ஒரு குழந்தை பாக்கியம் ரொம்ப டீப்பான கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நேரில் எங்களை சந்திக்கிற போது தான் முழுமையாக பதில் தர முடியும். உங்களுக்கு ஒரு உதவுவதற்காகத்தான், வழிகாட்டுவதற்காக இந்த நிகழ்ச்சி. எங்களை நேரில் சந்திக்க விரும்பக்கூடியவர்கள் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நன்றி சார். நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.